ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம சேனலில் ரொட்டீன் vlog தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த vlog வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அன்றைக்கி vlog பார்த்தீங்கன்னா வந்து மார்னிங்லேருந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். காலையில் எழுந்ததுமே மிதுன் வந்து விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டான். அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடம்பு முடியல, ஃபீவர் லைட்டாக இருக்குது, கோல்டு அதிகமாக இருக்குது. இந்த வறட்டு சளி, வறட்டு இருமல் அந்த மாதிரி பிரச்சனை இப்போ வந்துருச்சு. அவனுக்கு எப்போல்லாம் வந்து ஃபீவர் வருது இல்லை சளி பிடிக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவன் பாடி ஓவர் ஹீட் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நாங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா என்னுடைய உடம்பு தான் அவனுக்கு அப்படியே டிட்டோ அப்படியே தான். எனக்கும் பார்த்திங்கன்னா ஓவர் ஹீட்டு, அவ்வளோ சீக்கிரம் வந்து சளி பிடிக்காது, பிடிச்சதுன்னா விடவே விடாது. அந்த மாதிரி தான் தம்பிக்கு. அதனாலே வந்து சின்ன வயசுலேருந்தே நாங்கள் வந்து கூலிங்கான ஐட்டம் தான் வந்து கொடுத்துட்ருக்கோம். அப்படி இருந்துமே சம்டைம்ஸ் வந்து இந்த மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி டைமில் வந்து திரும்பவும் எண்ணெய் நல்லா தேய்ச்சி விட்டு கூலிங்கான ஐட்டம்லாம் நிறைய கொடுத்துட்டே இருந்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு நார்மலாகவே சரியாயிடும். இங்கிலீஷ் மெடிசன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அவனுக்கு வந்து சுத்தமாகவே வந்து சூட் ஆகவே ஆகாது. அது கொடுத்தா இன்னுமே ஹீட் ஓவர் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது கொடுத்தாலே ஓரளவுக்கு நார்மலாக வந்து கிளியர் ஆகிடும். அதுக்கப்புறமா தம்பிக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிஷர்ட்ஸ் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். மீஷோவில் தான் பண்ணேன். நிறைய பேர் கேட்குறீங்க எதில் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சில ட்ரெஸ்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து லோக்கலில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருப்பேன். அதனால் வந்து எனக்கு லிங்க் கொடுக்க ட்ராயர் வந்து ஆர்டர் பண்ணிருக்கேன். அதுவுமே வந்து 350 என்னமோ தான், டெய்லி வேர்க் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் எழுந்ததுமே ஆஸ் யூஷுவல் நம்ம என்னென்ன வேலைகள் செய்வோமோ அதெல்லாம் கடகடன்னு வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். டீ போட்டு நானும் அவங்களும் வந்து குடித்தோம். சாப்பாடு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து குழம்பு பார்த்திங்கன்னா வந்து காரக்குழம்பு தான் வைக்க போகிறேன். கருணக்கிழங்கு இருக்கு இல்லையா, அந்த உருட்டிக்கிட்டு இருக்கும் பாருங்களேன், அது வந்து வேக வச்சுருக்கேன். அதை போட்டு வந்து குழம்பு வச்சுட்டு பொரியல் வந்து சொரக்காய் இருக்குது, அதை வந்து பொரியல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. மார்னிங் டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா வந்து தோசையும் கார சட்னி தான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். கார சட்னி பார்த்திங்கன்னா இந்த பூண்டு மிளகாய் மட்டும் வச்சு அரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி. சில பேர் அதில் வெங்காயம் தக்காளி இதெல்லாம் கூட வச்சுப்பாங்க. வெறும் பூண்டு மிளகாய் மட்டும் வச்சு நல்லா திக்காக அரைச்சிட்டு நல்லெண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி நம்ம தாளிக்கக்குள்ளே ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. எத்தனை இட்லி இருந்தாலுமே சூடாக சாப்பிட்டுடலாம், தோசையாக இருந்தாலும் சரி அவ்வளோ நல்லாயிருக்கும் அது. அதுக்கிடையிலே பார்த்திங்கன்னா வந்து நான் தண்ணி போட்டாங்கன்னு சொல்லிட்டு தண்ணி பிடிச்சிட்டு இருந்தேன். சாதம் பார்த்திங்கன்னா இப்போ தான் அரிசி வந்து சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா அது குக் ஆகிட்ருக்கும். இப்போ சைட் பை சைடு வந்து நான் வந்து டக்கு டக்கு டக்குன்னு குழம்பும் வச்சிட போகிறேன். சைட் பை சைடு ஏதாவது வேலை செஞ்சுட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளோட வேலை வந்து ரொம்ப சீக்கிரமாகவே முடிஞ்சிடும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன்.
காரக்குழம்பு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மண் சட்டியில் தான் வைக்க போகிறேன். இந்த மாதிரி மண் சட்டியில் வைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே போல் காரக்குழம்பு வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனால் நான் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து ஓரளவு உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். காரக்குழம்பு வைக்கிறதுக்கு நான் வந்து 3 எண்ணெய் வந்து மிக்ஸ் பண்ணுவேன். கடலெண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், இது 3மே சேர்த்து காரக்குழம்பு வைக்கணும். அந்த மாதிரி வைக்கக்குள்ள புளி நம்ம சேர்க்குறோம் அப்படிங்கிறனால நம்மளுக்கு வந்து ஹீட் அதிகமாக ஆகாது, நம்மளுக்கு உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதனால் விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய் ரெண்டுமே வந்து கண்டிப்பாக சேர்த்து வைங்க. இது கூடவே வந்து வடகம் வந்து நான் சேர்த்துருக்கேன். வடகம் சேர்த்து நம்ம வந்து காரக்குழம்புலாம் வச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மீன் குழம்பு எஃபெக்ட் வந்து கிடைக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது கூடவே பூண்டு, சின்ன வெங்காயத்தை வந்து உரிச்சிட்டு சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இது எல்லாமே சேர்த்து நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறமா தேவையான அளவு வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா சாம்பாராக இருந்தாலும் சரி, எந்த குழம்பா இருந்தாலும் சரி, புளி அதிகமாக சேர்த்துக்கிறத விட தக்காளி வந்து அதுக்கு ஈக்குவலாக கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டீங்க அப்படின்னா அதில் கிடைக்கும் உங்களுக்கு புளிப்பு தன்மை. புளி வந்து அதிகமாக சேர்த்துக்கிறது உடம்புக்கு அவ்வளோவா நல்லது கிடையாது. ஸோ முடிஞ்ச வரையும் தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதுக்கு சேர்க்க வேண்டிய மசாலா எல்லாம் நம்ம சேர்த்துட போகிறோம். மஞ்சத்தூள், கார மிளகாய்த்தூள், அப்புறம் வீட்டில் அரைப்போம் இல்லையா அந்த மிளகாய்த்தூள், இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து நான் கலந்து விட்டுறேன். இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சிருக்க கருணக்கிழங்கு இருக்கு இல்லையா, அதை வந்து இது கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கருணக்கிழங்குங்கிறது வந்து அவ்வளோ நல்லது உடம்புக்கு. அந்த மூளை சூடு, கிண சூடு இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு வந்து இது பிடிக்காது, விரும்பிலாம் சாப்பிட மாட்டாங்க. பட் வந்து இது ரொம்ப நல்லதுங்கிறது யாருக்கும் தெரியாமல் இருக்குது. குழந்தைங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா இந்த கிழங்கை வந்து லைட்டாக சாதத்தில் பிசைஞ்சு நம்ம ஊட்டிகிட்டு இருந்தோம் அப்படின்னா சின்ன வயசுலேருந்து அவங்களுக்கு இந்த மூளை சூட்டு பிரச்சனைலாம் இருக்காதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. நானுமே எப்போவாவது தம்பிக்கு அந்த மாதிரி தான் கொடுப்பேன். சாப்பிட மாட்டான் தான், சில டைம் வந்து எப்படியாவது ஊட்டிடுவோம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நான் வந்து புளி மிக்ஸ் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப லிமிட்டடாக தான் நான் வந்து சேர்க்குறேன். புளி அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா அதில் இருக்க தன்மையே கெட்டு போயிடும் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ அதனால் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு மூடி போட்டுடலாம். இப்போ சைட் பை சைடு வந்து நான் வந்து இட்லி ஊற்றுறேன். சாரி, நான் தோசைன்னு தானே சொன்னேன், இட்லி ஊற்றிருந்துருக்கேன், எனக்கு ஞாபகம் இல்லை, மறந்துட்டேன். இட்லி ஊற்றி வச்சுட்டு பொரியலும் வந்து சைட் பை சைடு நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். நான் சொன்ன மாதிரி சொரக்காய் பொரியல் தான் வந்து செஞ்சேன். சொரக்காய் வந்து ஒரு சொரக்காய் முழுசாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மொதல் நாள் வந்து அது கூட்டு மாதிரி பண்ணியிருந்தேன். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பாதி எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து இன்றைக்கி பொரியல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டேன். ஏன்னா கார குழம்புக்கு வந்து இந்த மாதிரி காரம் இல்லாமல் நம்ம வந்து பண்ணக்குள்ள நல்லாயிருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி பண்ணியிருந்தேன். எல்லா வேலையும் கடகடன்னு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறமா தான் நான் வந்து கிளம்பி பார்லர் போகணும். ரோகிணி அக்கா வந்திருப்பாங்க, இதுக்கப்புறமா தான் நான் கிளம்புவேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட்டு தான். நார்மலாக வந்து ஹேர் வாஷ் பண்ணல அப்படின்னா டக்குன்னு கிளம்பி போயிடுவேன். இன்றைக்கி ஹேர் வாஷ் பண்ணணும் அப்படிங்கிறனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நான் நிறைய வீடியோஸில் கூட சொல்லியிருப்பேன், நான் என்றைக்கெல்லாம் ஹேர் வாஷ் பண்ணுறேனோ அன்றைக்கி வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்து தலையை நல்லா காய வச்சுட்டு தான் போவேன். ஏன்னா லைட்டாக ஈரம் இருந்துச்சு அப்படின்னாலுமே அன்றைக்கி டே ஃபுல்லாக எனக்கு அப்படியே தலை பாரமாக ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கு பயந்துட்டே நான் வந்து நல்லா வந்து துவட்டிட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்புவேன்.
அப்புறம் ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சில பேர் வந்து பூஜை அறையில் உப்பு எதுக்காக கொட்டி வைக்கிறீங்க, அது வைக்கிறதுனால என்ன பலன், வேண்டிக்கிட்டு வைக்கிறீங்களா, நீங்கள் நினச்சது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு வைக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. லாஸ்ட்டாக கூட ஒருத்தவங்க இன்ஸ்டாகிராமில் கேட்டாங்க, நான் ரிப்ளை கொடுத்துருந்தேன். அது வந்து நம்மளுக்கு வந்து வேண்டிக்கிட்டோ இல்லை நம்ம நினச்சது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறதோலாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் இருக்க நெகட்டிவிட்டியை வந்து அப்சர்வ் பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து உப்பு வைக்கிறோம். நம்ம வீட்டில் வந்து ஏதாவது நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது, இல்லை இந்த கண்டிஸ்டி இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, இல்லை நெகட்டிவாக பேசுகிறவங்களுடைய இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த உப்பு வந்து அந்த நெகட்டிவிட்டியை எல்லாமே வந்து அப்சர்வ் பண்ணிடும். ஸோ அந்த மாதிரி வைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்றதுனால தான் வைக்கிறது. அதை வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம வந்து தண்ணியில் கரைச்சி விட்டுடணும், அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஸோ இதை சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக நான் கிளம்பிட்டேன். பார்லருக்கு வந்து போயிட்டு அன்றைக்கி டே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஸ்மூத்தாக போச்சு. ஈவினிங் வந்து விளக்கேற்றணும். வீட்டுக்கு வந்து வர முடியறது இல்லையா, இந்த செவ்வாய் வெள்ளிலாம் பார்த்தீங்கன்னா வந்து வர முடியல. எப்படியும் 8 o'clock 9 o'clock கிட்ட ஆயிடுது. அதனால மோஸ்ட்லி பார்லரில் தான் நம்ம வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்ற மாதிரி இருக்குது. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் வரக்குள்ளேயே நான் வந்து ஏற்றிட்டு வந்துடுறது.
இந்த vlog பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே ஆஃப்டர்நூன் வந்து எடுத்தது. அந்த vlog வந்து அவ்வளோதான் என்னால் கண்டினியூ பண்ண முடிஞ்சிச்சு. அப்புறம் டைம் கிடைக்கல. ஈவினிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆகிடுச்சு. நைட்டு வந்து ஒரு 9 o'clock இருக்கும். அப்போ தான் வந்து வீட்டுக்கே போனோம். அந்தளவுக்கு லேட் ஆகிடுச்சு, அதனால் எடுக்க முடியல. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து பியூட்டிஷியன் சம்மந்தமாக மேக்கப் ஆர்டிஸ்ட்லாம் எங்கே வந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா டீட்டெயிலாம் கேட்குறீங்க. ஏற்கனவே ஒரு வீடியோவில் கூட நான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன், நான் எங்கே படித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் எப்படி சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு இடத்துல மட்டும் நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணுறதை விட நிறைய இடத்துல நீங்கள் வந்து விசாரித்து பாருங்கள். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் யோசிங்க. அமௌண்ட் வைஸாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து நல்லா வந்து டீச் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து எல்லா இடத்துலையும் வந்து நீங்கள் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒரு கரெக்டான முடிவு எடுங்க அப்படின்னு தான் நான் வந்து சொல்வேன். நான் சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்காக மட்டும் நீங்கள் வந்து சில விஷயம் பண்ணணும் அப்படிங்கிறலாம் கிடையாது இல்லையா? உங்களுக்கே ஒன்று இருக்கும். நம்ம வந்து சரி இவங்க நமக்கு ஓகே, இவங்க ஓகே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து கரெக்டாக வந்து சூஸ் பண்ணி நீங்கள் வந்து கற்றுக்கோங்க. அதை தான் நான் வந்து சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா நிறைய பேர் ரிப்பீட்டாக அந்த கொஷினே கேட்டுட்டு இருக்கீங்க. எனக்கு எப்படி ரிப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அதான் சொல்லணும்னு நினச்சேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து டைம் ஆயிடுச்சு. இப்போ தான் நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். தம்பிக்கு வேறு பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் உடம்பு முடியல, கோல்டு அதிகமாகிட்டு அவனுக்கு எப்படி சொல்கிறது பேசவே முடியலன்னு வச்சுக்கோங்களேன். தொண்டெல்லாம் கட்டிட்டு ஒரு மாதிரி ரொம்ப டல்லாக இருக்கான். இன்றைக்கி அம்மா வேற வந்து கோயிலுக்கு போகிறாங்க, அதனால தம்பி இங்கே தான் கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா கஸ்டமர் இல்லாத டைமில் பிரச்சனை கிடையாது, அவன் பாட்டே கம்முன்னு உட்காந்து ஏதாவது ஃபோன் கொடுத்தா பார்த்துட்டு இருப்பான், இல்லை கம்முன்னு சத்தம் போடாமல் விளையாடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை இங்கே தான் கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ரோகிணி அக்கா கூட கொஞ்சம் நேரம் பார்த்துப்பாங்க, அதனால பிரச்சனை கிடையாது. நான் ஏதாவது பண்ணணுன்னாலும் பண்ணிடுவேன். அப்புறம் சர்வீஸ் பண்ணுறதெல்லாம் வீடியோ எடுத்து போடுங்க அப்படிலாம் சொல்லி கேட்குறீங்க.
நம்ம இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ அது வந்து செட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஏன்னா நம்ம வந்து கஸ்டமரோடைய சம்மதமும் நம்மளுக்கு வேணும்ல, எங்களுக்கு ஓகே அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒத்துக்கணும் நம்ம வீடியோலாம் ஷூட் பண்ணுறதுக்கு. ஸோ அதெல்லாம் வந்து அந்தளவுக்கு வந்து செட் ஆகாது. முடிஞ்ச வரைக்கும் வேணால் அந்த மாதிரி முடிஞ்சதுன்னா நான் உங்களுக்கு வந்து எடுத்து போட ட்ரை பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vlog வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா என்னால் வந்து புதுசு புதுசாக எதையும் வந்து ஷூட் பண்ணி காட்ட முடியல. இப்போ நான் என்ன பண்ணுறேன் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறத மட்டும்தான் வந்து உங்ககிட்ட என்னால் காட்ட முடியுது அப்படிங்கிறதுனால அதை தான் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். முன்னாடி போட்ட vlogsலாம் கொஞ்சம் இன்னுமே நல்லா இருக்கும், நம்ம வீட்டில் இருப்போம் அப்படிங்கிறதுக்காக இன்னுமே நல்லா போடுவோம். பட் இப்போ வந்து உங்களுக்கே தெரியும் டைமே இல்லை நிறைய விஷயத்துக்கு. ஸோ அதனால தான். அப்புறம் நான் ஒருத்தவங்க கூட கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து பாத்திரம் தேய்க்கலாம் எதுக்கு ஆள் வச்சிட்டிங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. ஏன்னா வந்து நான் சொன்ன மாதிரி காலையில் 11 மணிலேருந்து நைட்டு கிட்டத்தட்ட 9 மணி கூட ஆயிடுது சில நேரம். ஸோ அந்த மாதிரி இருக்க டைமில் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்கும், தூங்கிடுவோம். காலையில் எழுந்திரிக்க கொஞ்சம் லேட் ஆகும். மோஸ்ட்லி கையோட அப்பப்போ விளக்குற பழக்கம் எனக்கு இருக்குது. பட் இருந்தாலும் அந்த டைமில் வந்து நம்ம அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. சரி எதுக்கு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி செஞ்சிட்ருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து அந்த மாதிரி அது கேட்டாங்க அப்படிங்கிறனால சொல்கிறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காகவும் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுற ட்ரை பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vlog வந்து கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.